METRO TN NEWS channel நேயர்களுக்கு வணக்கம். விராட் கோலி அதிரடி ஆட்டத்திற்கு கம்பீர் மீதான கோபம் காரணம் அல்ல, விசயமே வேறு. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான முதல் ஒருநாள் போட்டியில் இந்திய அணி 17 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்த போட்டியில் வழக்கத்திற்கு மாறாக விராட் கோலி கொஞ்சம் அதிரடியை காட்டி விளையாடியது ரசிகர்களை ஆச்சரியப்பட வைத்தது. விராட் கோலி 120 பந்துகளில் 135 ரன்கள் விளாசினார். இதில் 7 சிக்சர்களும் 11 பவுண்டரிகளும் அடங்கும். விராட் கோலி பொதுவாக ரன்களை ஓடியும் பவுண்டரிகளையும் குறிவைத்து இன்னிங்ஸை கட்டமைப்பார். ஆனால் நேற்றைய ஆட்டத்தில் கொஞ்சம் ஆக்ரோஷம் கலந்திருந்தது. இதே போன்று தென்னாப்பிரிக்கா வீரர்கள் ஆட்டமிழந்தவுடன் வழக்கம் போல் விராட் கோலி தனது பழைய ஆக்ரோஷத்தை வெளிக்காட்டினார். இதற்கு காரணம் கம்பீர் மீதான கோபம்தான் என்று விமர்சனம் வைக்கப்பட்டது. ஆனால் உண்மை அது கிடையாது. இதற்கு காரணம் தென்னாப்பிரிக்கா அணி பயிற்சியாளர் கான்ராட் தான். டெஸ்ட் தொடரில் இந்திய அணி 2-0 என்ற கணக்கில் தோல்வியை தழுவியது. அப்போது கடைசி டெஸ்டில் 5வது நாள் ஆட்டத்திற்கு முன்பு இந்திய வீரர்கள் மண்டியிட்டு கதற வேண்டும் என்று பேசியிருந்தார். இது விராட் கோலிக்கு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதற்கு பழிவாங்கத்தான் விராட் கோலி முதல் ஒரு நாள் போட்டியில் ஆக்ரோஷமாக இருந்தார் என்று தெரிகிறது. இதனால் தான் பேட்டிங்கில் அதிக அளவு அவர் சிக்சர்களை அடித்து பதிலடி கொடுத்தார். மேலும் தென்னாப்பிரிக்கா வீரர்கள் ஆட்டமிழந்த ஒவ்வொரு முறையும் தென்னாப்பிரிக்கா டிரெஸ்ஸிங் ரூம் நோக்கி விராட் கோலி கத்தினார். இதன் மூலம் தென்னாப்பிரிக்கா பயிற்சியாளர் கான்ராட்டுக்கு விராட் கோலி தக்க பதிலடி கொடுத்திருக்கின்றார். இதனிடையே இரு அணிகளுக்கும் இடையிலான இரண்டாவது ஒருநாள் போட்டி வரும் புதன்கிழமை டிசம்பர் 3ஆம் தேதி ராய்ப்பூரில் நடக்கவுள்ளது. தென்னாப்பிரிக்க வீரர்களும் போட்டியில் அபாரமாக விளையாடி இந்தியாவுக்கு பயத்தை காட்டினர். இதனால் இந்த ஒருநாள் தொடர் பரபரப்பாக அமையும் என எதிர்பார்க்கலாம். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை ஃபாலோ பண்ணுங்க.